Hi friends, society Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டுங்க. ஸோ இந்தியன் செகண்ட் பார்ட் பார்த்தாச்சு. ஸோ எதிர்ச்சி நேற்று நம்ம ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டுருந்தாரு, ஒரு டிக்கெட் இருக்குது வரீங்களான்னு கேட்கும்போது சரி போவோமே அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் சாருக்காகவும் கமல் சார் ரஜினி சார் ஒரு நண்பருக்காகவும் சரி போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு போனோம். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இப்போ பார்த்து வந்தாச்சு. படம் நல்லா இருக்குங்க, ஓகே நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு பெருசாக ஒரு ஹிட்டு கொடுக்குமா, அதாவது ஜெயிலர் அளவுக்கு ஒரு காட்டுத்தனமான ஒரு ரன் போகுமா தேட்டரில் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்கு என்ன ஒரு வேல்யூ இருக்குமோ அது அந்த ஒரு இது போகும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 300லேருந்து ஒரு 400 வரலாம். ஸோ அது மற்ற ஸ்டேட்டில் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் இருக்குன்றதை பொறுத்து இருக்குது. தமிழில் நல்லா ஓடிடும், பட் மற்ற ஸ்டேட்டில் ஓடுமான்னு தெரியல. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா பொன்னியின் செல்வன் எடுத்துங்க, தமிழில் நல்லா ஓடிச்ச அந்த படம். பட் தெலுங்கு ஆந்திராலலாம் அங்கே கர்நாடகாலாம் பெருசாக ஒரு கான்ட்ரிபியூஷன் இல்லை. அதனால தான் அந்த படம் வெறும் 300 400 500 கோடோடய நின்றுடுச்சு. ஸோ அதே போல் தான் இந்த படமும் எப்படி பாலிவுட்ல இந்த படம் எந்த அளவுக்கு ஓடுன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் மெயினான விஷயம் இந்த வீடியோ போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியன் செகண்ட் பார்ட்ல ரெண்டு இடத்துல ரஜினி சார் படத்தோடைய ரெஃபரன்ஸ் வச்சிருக்காங்க. ரெண்டுமே சங்கர் சார் எடுத்த படம் தான். ஃபர்ஸ்ட் வந்து எந்திரன் படத்தோடைய ரெஃபரன்ஸ். கமல் சார் வந்து ஏர்போர்ட்ல வந்து விவேக் கிட்ட வந்து ஒரு காசு கொடுப்பாரு, வேற ஒரு நாட்டோடைய காயின் ஒன்று கொடுப்பாரு. அப்ப விவேக் சார் கேட்பாரு என்ன நக்கல் அப்படின்னு கேட்கும்போது கமல் சார் வந்து இல்ல நிக்கல் அப்படின்னு. சார் அப்படியே எந்திரன் படத்துல ரஜினி சார் சொல்லக்கூடிய அதே டைலாக் ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாங்க. அடுத்தது சிவாஜி படத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐடில வந்து போட்டு கொடுக்கறதுக்காக ஒவ்வொருத்தர்கிட்ட கால் பண்ணுவார் ரஜினி சார். அதாவது நீ ஒழுங்கா எங்க இருக்குன்னு என்கிட்ட கான்ட்ரிபியூட் பண்ணினாக்கா பாதி எனக்கு மீதி உனக்கு, இல்லைன்னா மொத்தமும் இன்கம் டேக்ஸ்ன்னு சொல்லுவார். ஸோ அந்த சீன் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா மனோபாலா வச்சு மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணிருப்பாங்க. ரஜினி சாரோடைய அந்த வீடியோவும் காட்டுவாங்க, அதாவது சிவாஜி படத்தோட வீடியோ கிளிப்பிங்ஸும் ஒரு 5 செகண்ட் காட்டுவாங்க. சரியான ரெஸ்பான்ஸ் தேட்டரில். அதே போல் இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். இந்த படத்தில் கமல் அவர்கள் மட்டுமே மெயின் ஹீரோ கிடையாது. இந்த படத்தில் கமலுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருந்தால் அந்த அளவுக்கு சித்தார்த்துக்கும் ஒரு ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு சங்கர். அதே போல் பாபி சிம்மாவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ரோல் அவர் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இதுதான் multi caste multi starrer movie நான் சொல்லுவேன். அதாவது நம்ம ஜெயிலர் படத்தில் நம்ம சொன்னாங்களா, அதாவது மோகன்லால் வந்தாரு, சிவராஜ்குமார் வந்தாரு, அதனால தான் படம் ஓடிச்சாங்க. அவங்களாம் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் தான் வந்திருப்பாங்க மொத்தமே படத்துல. ஆனா அதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய மல்டி ஸ்டாரர் மூவின்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஆக்சுவலா இதுதான் உண்மையான மல்டி ஸ்டாரர் மூவி. விக்ரம்ல எப்படி பார்த்தீங்கன்னாக்கா அதுல வந்து மற்றவங்களுக்குலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படம் நடிச்சாரோ அதே போல தான் இந்த படத்துல என்னதான் இதுல வந்து இந்தியன் தாத்தா தான் ஹீரோனாலும் சித்தார்த்தா அவர்களுக்கும் அதுக்கு ஈக்குவலான ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுத்துருக்காரு. அதை நம்ம இங்க மென்ஷன் பண்ணி ஆகணும். நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, சங்கர் அவர்கள் மீண்டும் வந்து ரஜினி சாருடைய தீவிரமான ஒரு ஃபேன் பாய் மொமெண்ட் அவர் காட்டிருக்காரு. எந்த அளவுக்கு ரஜினி சார் மிஸ் பண்றாருன்றதை இந்த இடத்துல நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. கண்டிப்பா சங்கர் அவர்களும் ரஜினி சாரும் மீண்டும் ஒரு படம் பண்ணணுன்றது அந்த ஒரு மொமெண்ட்ல எனக்கு தோணுச்சு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க. நீங்க படம் பார்த்துட்டீங்களா? உங்களுடைய அபிப்பிராயம் என்ன இந்தியன் செகண்ட் பார்ட் மேல அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.